வாங்க இன்றைக்கி கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடுகு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நம்ம அதிகமாக சேர்த்திக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், குட்டியாக நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் அந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா வெந்து வரும். அதுக்காக அதோடய வாசமும் நல்லா இருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளருக்கு 3 டம்ளருங்கிற அளவில் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணியை வந்து நான் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன், அந்த தண்ணியை சேர்த்திக்கலாம். இந்த உப்புமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கொதித்து வருது. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை ரவையை சேர்த்திக்கலாங்க. கோதுமை ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து வேகமாக வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வருது. இதை வந்து கலரி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும் பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் கொஞ்சம் நல்லா இன்னும் வெந்து வந்துடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கு. ரவை வந்து நல்லா தண்ணி இழுத்து வெந்து வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க. அடுத்த 2 நிமிஷத்தில் கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டான கோதுமை ரவை உப்புமா ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.